SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஒரு குருவின் வழிகாட்டுதல். குரு ஒருத்தர் ஒரு ஊருக்கு வந்தார். பலர் வந்து அவரை தரிசித்து ஆசி பெற்று சென்றாங்க. இளைஞன் ஒருவன் வந்தான். சாமி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களை போன்ற பல ஞானிகளும் பெரியவர்களும் வந்து மனித குலத்திற்கு பல அறிவுரைகளை சொல்லிட்டே போறீங்க. ஆனா இன்னைக்கும் மனிதன் தீய வழியில தான் போறான். உங்களை போன்றவர்களின் அறிவுரைகளால என்னதான் பயன் அப்படின்னு அவன் கேட்டான். துறவி அவன்கிட்ட சொன்னாரு, தம்பி, நான் இன்னும் சில நாட்கள் இங்கே தான் தங்கியிருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு செல்லும் பொழுது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு வேலை செய். ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோயில் மண்டபத்துல கட்டி வை. நான் ஊரை விட்டு செல்லும் வர அந்த குதிரை இங்கேயே கட்டி இருக்கட்டும். தினமும் இரவு அதற்கு உணவு வைத்து விட்டு அங்கிருந்து நீ சென்று விடு. அருகில் உள்ள சத்திரத்துல நீ தங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதனோ சரி என்றபடி தலையாட்டி அங்கிருந்து போனான். அந்த மனிதன் அதே மாதிரி ஒரு குதிரையும் கொண்டு வந்து அந்த கோயில் மண்டபத்து வாசல்ல கட்டினான். அதை பத்திரமாவும் அவன் பார்த்துக்கிட்டான். ஒரு நாள் காலையில குரு அந்த கோயில் மண்டபத்திற்கு வந்தாரு. அப்போது அந்த இளைஞன் அந்த குதிரையை சுத்தி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வைத்த உணவு குப்பைகளையும் சுத்தப்படுத்தி கொண்டிருந்தான். இவ்வாறு நான்கு நாட்களும் தொடர்ந்து அவர் அவனை கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் காலையில சுத்தப்படுத்தி கொண்டிருந்த அந்த இளைஞன் கிட்ட வந்தாரு குரு. இன்று சுத்தப்படுத்தினாலும் இந்த இடத்தை குதிரை மீண்டும் மீண்டும் அசுத்தம் செய்யத்தான் போகிறது. அப்போ எதுக்கு தேவையில்லாம இந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டே இருக்க அப்படின்னு குரு அந்த இளைஞன் கிட்ட கேட்டாரு. அதுக்கு அவன் திரும்ப திரும்ப அசுத்தம் ஆகுதுன்றதுக்காக சுத்தப்படுத்தாமலேயே விட்டுட்டா இந்த இடம் ரொம்பவும் அசிங்கமாயிடுமே, அதனாலதான் சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். இதை கேட்ட குரு அவனை பார்த்து சொன்னாரு, தம்பி, அன்று நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டதுக்கு இதுதான் பதில். நீ இப்போது செய்யும் வேலையைத்தான் நானும் செய்து கொண்டிருக்கிறேன். அசுத்தமான இடத்தை நீ எப்படி மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்கிறியோ அதே போலத்தான் மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாமல் செஞ்சு கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த இளைஞன் ஆச்சரியமா அவரோட பதில கேட்டான். அப்பதான் அவனுக்கு உண்மையான பதில் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுது. இளைஞன் கேட்டான், சாமி, இதற்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னு. அதற்கு உடனே அந்த துறவி அங்கு கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்து விட்டு விரட்டினார். பின்பு அந்த இளைஞனை பார்த்து, இனி இந்த இடம் அசுத்தம் ஆகுமா அப்படின்னு கேட்டாரு. ஆகாது சாமி அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். உன் கேள்விக்கு இதுதான் பதில். நீ செய்த வேலையைப் போல நாங்கள் மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்தி கொண்டுதான் இருக்கோம். பெரியவர்கள் வழிகாட்டும் பாதையில சென்று மனிதன் தன்னிடம் இருக்கும் வினைகள் என்ற குதிரைய வாழ்வில் இருந்து விரட்டி இறைவனை அடைந்து விடுகிறானோ அப்போது எங்களின் சுத்தப்படுத்தும் கடமை முடிந்துவிடும் அப்படின்னு சொன்னாரு.
இதை கேட்ட அந்த இளைஞன் தெளிவு பெற்று அவரை வணங்கி ஆசியும் பெற்றான். குருவோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே முக்கியமான ஒண்ணு. ஆலமரத்தோட விதை மாதிரி தான் அது. விதைக்கும் போது சிறியதாக தெரிந்தாலும் அது வளர வளர காலங்கள் எடுக்க பல வேர்கள் ஊன்றி பல உயிர்களுக்கும் அது உயிர் கொடுக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.